Hi friends, welcome to J S J Jesy Education. இன்னைக்கு நம்ம வீடியோவில் காமராஜர் கல்வி பணி கட்டுரை பற்றி தான் பார்க்க போகிறோம். முன்னுரை. காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் நாள் விருதுநகரில் குமாரசாமி சிவகாமி அம்மாவுக்கும் மகனாக பிறந்தார். இவருடைய இயற்பெயர் காமாட்சி. அவருடைய தாயார் செல்லமாக அவரை ராஜா என்று அழைப்பார். அதுவே பின்னர் காமராஜர் என்று பெயர் மருவி வந்தது. காமராஜர் கல்வி பணி. காமராஜர் அவர்கள் தனது ஆரம்ப கல்வியை தனது ஊரிலேயே தொடங்கி ஏனாதி நாராயண வித்யா சாலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டில் சேர்க்கப்பட்டார். பின்னர் அடுத்த வருடமே விருதுப்பட்டியிலுள்ள உயர்நிலை பள்ளியான சத்திரிய வித்யா சாலா பள்ளியில் சேர்ந்தார். அவருக்கு ஆறு வயதிருக்கும் பொழுது அவருடைய தந்தை இறந்துவிட்டார். அதனால் அவரால் படிக்க முடியவில்லை. அதன் பிறகு தன்னுடைய மாமாவின் துணிக்கடையில் வேலைக்கு சேர்ந்தார். தனது பதினெட்டாவது வயதில் காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்து அவரது அயராத உழைப்பின் காரணமாக தலைவரானார். தாய்நாட்டின் தாய்நாட்டில் உள்ள தாய்நாட்டில் உள்ள மக்களுக்காக ஒன்பது ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு முதலமைச்சராக பதவி வகித்தார். இவர் முதலமைச்சர் ஆன பிறகு அனைத்து குழந்தைகளுக்கும் தொடக்க கல்வி இலவசமாக்கப்பட்டது. காமராஜர் படிக்காவிட்டாலும் படிக்காவிட்டாலும் தன் தேசத்திலுள்ள மக்கள் படிக்க வேண்டும் என்று நினைத்தார். எந்த சொத்தும் இல்லாவிட்டாலும் கல்வி ஒன்றே சொத்து என்று நினைத்தார். கல்வி என்ற அறிவை நாம் பெற்றுவிட்டாலே வறுமை ஒழிந்து ஒழிந்துவிடும் என்று நினைத்தார். மாடு மேய்த்துக் கொண்டிருந்த சிறுவனிடம் பள்ளிக்குச் செல்லவில்லையா என்று கேட்டார். அதற்கு அந்த சிறுவன் உணவு தருவீர்களா என்று கேள்வியை எழுப்பினார். அதற்கு கொண்டு வந்த திட்டம் இலவச மதிய உணவு திட்டம். மாடு பிடித்த கையை கல்வியை கற்க வைத்த பெருமை காமராஜரே சேரும். இதனால் ஆங்கிலேயரின் ஆட்சி காலத்தில் ஏழு சதவீதமாக இருந்த கல்வி கற்போரின் எண்ணிக்கை இவருடைய ஆட்சியில் முப்பத்தி ஏழு சதவீதமாக இருந்தது. இந்திய அரசியலில் தலை சிறந்த பணியாக கருதப்பட்ட இந்த திட்டம் உலக அளவில் பாராட்டப்படும் திட்டமாகவும் அமைந்தது எனலாம். காமராஜர் தன்னுடைய அமைச்சரவையை மற்றவர் பார்த்து வியக்கும் வகையில் ஆட்சி நடத்தினார். தன்னை எதிர்த்து போட்டியிட்ட சி. சுப்பிரமணியத்தையும் அவரை முன்மொழிந்த எம். பகவச்சலத்தையும் அமைச்சராக்கினார். முதல்வரான பின்னர் தன்னுடைய முதல் பணியாக ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வி திட்டத்தினை கைவிட்டு அவரால் மூடப்பட்ட ஆறாயிரம் பள்ளிகளை திறந்தார். படிக்காத மேதை காமராஜர் அவர்கள் படிக்கவில்லை என்றாலும் இன்று கல்வி கண் திறந்தவராக போற்றப்பட காரணம் அனைவருக்கும் வழங்கிய கல்வி திட்டங்கள் ஆகும். தனது பணிகளின் மூலமாக நாட்டின் தரத்தை உயர்த்தியதோடு மட்டுமல்லாமல் மக்களுக்கும் பல்வேறு சமூக நலத்திட்டங்களை கொண்டு வந்தவராவார். தான் படிக்கவில்லை என்ற போதும் பல தகவல்களை கற்றுக்கொண்டே இருப்பார். இதனால்தான் இன்று படிக்காத மேதை என்று போற்றப்படுகிறார். இறப்பு. தனது வாழ்க்கையை சமூகத்திலுள்ளவர்களுக்காக அர்ப்பணித்ததோடு மட்டுமில்லாமல் இன்று கல்வியில் பல பல புரட்சிகரமான மாற்றத்திற்கு காரணமாக இருக்கிறார். இலவச கல்வி முறையானது ஏழை, பணக்காரன் என்ற பாகுபாடு இல்லாமல் அனைவரும் சமானமானவர்கள் சமமானவர்கள் என்ற ஒற்றுமையை வலுப்படுத்தியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி தன்னுடைய எழுபத்தி இரண்டாவது வயதில் காலமானார். அதற்கு அடுத்த ஆண்டு இந்திய அரசின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருது மத்திய அரசால் அவருக்கு வழங்கப்பட்டது. தனது வாழ்நாள் முழுவதும் கல்யாணம் செய்து கொள்ளாமலேயே வாழ்ந்தார். நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.